வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மோளை இன ஆடுகளோட இனப்பெருக்க மேலாண்மையை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம பண்ணையில் ரொம்ப அருமையான ஒரு மாப்பிள்ளை கிடாய் இந்த மோளை இன கிடாயிங்க. அது பேர் புஜ்ஜின்னு வச்சுருக்கிறோம். இந்த ஆடு சந்தையிலிருந்து வாங்கினதுங்க. ரொம்ப அருமையான மோளை பண்புகள். என்ன மோளைன்னு பார்க்குறீங்களா? ஈரோட்டை பூர்வீகமாக இருக்கக்கூடிய ஒரு இனம் தான் இந்த மோளை இனம்ங்க. 3 குட்டி போட்டுச்சுனாலும் 3 குட்டிக்கு நல்ல பாலும் நல்ல வரத்தீனியாக இருந்ததுனால வரத்தீனியை தின்னு நல்ல உடல் எடையை கொடுக்கக்கூடிய வர்க்கம் தான் இந்த மோளைங்க. இந்த மோளை இனம் வந்து இப்போ வர வரவே வந்து யாருக்கிட்டையும் வந்து அந்த ஒரு லைன் ப்ரீடில் இல்லைங்க. நம்ம அந்த லைன் ப்ரீடில் வேணும் அப்படின்னு தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து அந்த பண்புகள் இருக்கக்கூடிய ஆடுகளாக வந்து சேர்த்திக்கிட்டு இருக்கிறோமுங்க. இந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடு சந்தையிலேருந்து வாங்கினதுங்க. வாங்கி வந்து நம்மக்கிட்ட குட்டி போடும்போது ஜூன் மாதம் 19ஆம் தேதி குட்டி போட்டுச்சுங்க. ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஆக போகுது. இப்போ வந்து அது அடுத்த இன சேர்க்கைக்கு வந்துருச்சு. இப்படி இருக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு 2 முறை நமக்கான ஈத்து கிடைக்குமுங்க. இது வாங்கும்போது 3 பெண் குட்டிகளோடு இருந்ததுங்க. நம்மக்கிட்ட வந்து 2 குட்டி போட்டுச்சுங்க. அந்த கெடா குட்டி கூடயே இருக்குது பாருங்கள். குட்டிகளும் இப்போ ஓரளவுக்கு நல்லா தரமாயிக்குச்சு, நல்ல பால் இருக்குதுங்க. எப்பவுமே மோளையினுடைய பண்புகள் அதுதானுங்க. இப்போ இந்த கிடாய் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன அறிகுறின்னு பார்த்தீங்க அப்படின்னா வால் அடிக்கடி ஆட்டிக்கிட்டே இருக்குமுங்க. ரெண்டாவது அதனுடைய சிறுநீரகத்திலிருந்து வரக்கூடிய வாசனை மாற்றத்தை வச்சு கிடாய் வந்து உறுதிப்படுத்துமுங்க. இந்த சின்ன குட்டிகளாக தான் முதல்ல ஆரம்பித்து வைக்கும். அடுத்தது அங்கே வரக்கூடிய அந்த ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கிடாய் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஒரு 2 தினத்துக்கு அந்த ஆட்டை வந்து எங்கேயுமே இல்லாமல் பாதுகாத்து அதனுடைய சந்ததியை வந்து மேற்கொண்டு வலிமையாகிறதுக்கான இனப்பெருக்கத்து மேலாண்மைக்கு போயிருமுங்க. அப்போ அதனுடைய ஹார்மோனெல்லாம் எல்லாம் சரி பண்ணி நான் சரியாக இருக்கிறேன்னா அப்படின்னு பார்த்துக்குமுங்க. வேறு எந்த குட்டியும் விடாது பாருங்கள். அதனுடைய குட்டியாக இருந்தது அப்படின்னா கூட அந்த குட்டியை கூட அது வந்து விடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி பாருங்கள். இடிச்சிருச்சு பாருங்கள். அப்போது இது வந்து அது கூட பக்கத்தில் விடாது. அப்போ ஒரு 2 நாளைக்கு நான் தான் இந்த இங்கே இருக்கக்கூடிய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு கிடாய் அப்படிங்கிறத பார்க்குமுங்க. இந்த ஒரு சத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ இது ஆடுகளுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வகையான அறிகுறி வந்து பார்த்திங்கன்னா வாலை ஆட்டிக்கிட்டே இருக்கிறதுங்க. இந்த வாலை ஆட்டுறது வந்து ஆடுகளுக்கு ஆடு ஒரு ஆடு நிறைய பாருங்க வாழை ஆட்டுது பாருங்க. நிறைய நிறையா தடவை வாழை ஆட்டிக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து ஒரு சல் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. கண்ணாடி நிறத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோழையாட்டம் வரும். இது எல்லாமே வந்து ஒவ்வொரு அறிகுறிங்க. அப்போ நமக்கு நம்ம பட்டியல் எப்பவுமே கிடாய் இருக்குது அப்படிங்கும் பொழுது நமக்கு சரியான நேரத்தில் இனப்பெருக்கம் நடந்துடும். நம்மளுடைய சரியான நேரத்தில் குட்டிகளும் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். ஆட்டு பண்ணையில் ஒரு மிக வெற்றிக்கு அதுக்கு அது ஒரு பண்புங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய சிறுநீரகத்தில் மறுபடியும் மறுபடியும் உறுதி பண்ணுது. ஏன்னா இது காலையிலிருந்து 2 தடவை வந்து தாண்டிருச்சுங்க. இது 3வது முறை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். ஏன்னா அதனுடைய ஆற்றல்லாம் பெரும்பகுதி வந்து செலவாயிருச்சு. 2வது முறை கிராஸ் ஆகுது அப்படிங்கும் பொழுது அதுக்கு தேவையான விந்துகளெல்லாம் உள்ளே போயிடும். ஆனால் இருந்தாலும் மேய்ச்சல் இருக்கும்போது பாருங்கள், அந்த மேலே நிற்கிறது இந்த ஆட்டினுடைய கெடா குட்டிங்க. ரொம்ப அருமையான ஒரு வர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த கெடா குட்டிங்க. அதே இந்த கெடாயுடைய குட்டி ஒன்று வரும் பாருங்க, அந்த சின்ன புஜ்ஜி குறவன் வருவான் பாருங்க. அவன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறும்புங்க. இவங்க அப்பாவுடைய பண்பு அப்படியே அவங்ககிட்டே இருக்குதுங்க. பாருங்க, அவங்க அப்பாவுக்கு அந்த பக்கம் நிற்கிறான் பாருங்க, அப்படியே வால் நீளமாக எல்லாமே. இந்த பண்பு வந்து பார்த்தீங்கன்னா வால் நல்லா படர்ந்து வச்சு அந்த வாலை வந்து முதுகோட ஒட்டுறது வந்து அது இனப்பெருக்க மேலாண்மையில் தான் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு பண்புங்க.
புழுக்கையை போட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ தன்னுடைய வாசம் எங்கேயுமே இருக்கணும் அப்படின்னு. அப்போ இது இனப்பெருக்கத்தினுடைய நேரத்துக்கு மட்டும்தான் வந்து இந்த பண்பை வந்து கிடாய்கிட்ட நம்ம பார்க்க முடியுமுங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய கெடா குட்டியாக இருந்ததுனாலும் அது பெருசாக உள்ளே விடாது. ஆனால் இது வந்து அடுத்தது நான் தான் ஆதிக்கம் செலுத்துகிற கிடாயாக இருக்கணும், நானும் கற்றுக்கணும் அப்படின்னு. அப்போ தன்னுடைய ரோமங்களில் இருக்கக்கூடிய தூசுகள் எல்லாத்தையும் தட்டி தட்டி நான் மாப்பிள்ளையாக இருக்கணும், நான் ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு இது பண்ணுமுங்க. அப்போ இனப்பெருக்கத்துக்குள்ளே வரும்பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடு எப்பவுமே இது மாதிரி நிற்காதுங்க. அதனுடைய அந்த நேரத்துக்கு மட்டும்தான் நிற்கும். கிடாயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நேரத்துலையும் இதுவாகாதுங்க. இப்போ இது மூணாவது முறை அப்படிங்கிறதுனால கொடி சரியாக உள்ளே போகலை. இதை எல்லா பண்ணையாளர்களும் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். கொடி உள்ளே போய் அதனுடைய விந்து உள்ளே போச்சுன்னா மட்டும்தான் கரு உருவாகுமுங்க. அப்போ இது சரியான இது நடக்குது அப்படின்னா ஆடு வந்து பின்னாங்கால் ரெண்டையும் வச்சு முன்னாங்கால் நல்லா வச்சு ஓங்குமுங்க. அப்போ இதை பார்த்தா தான் அதனுடைய இனப்பெருக்கம் வெற்றிகரமாக முடிஞ்சிருக்குதுன்னு அர்த்தம். இது ஏன் இவ்வளோ காலதாமதம் ஆகுது அப்படின்னா இது வந்து காலையிலேருந்து 2 முறை அந்த உறுதி ஆயிருச்சுங்க. இது மூணாவது முறை அப்படிங்கிறதுனால அப்பவும் வந்து அந்த காலை தூக்கி தூக்கி அதனுடைய ஆதிக்கத்தை காமிச்சு காமிச்சு ஆடு எங்கேயும் ஓடல பாருங்க, அது பேசாமல் பொட்டாட்டம் தான் நின்றுட்டு இருக்குது. அப்போ இந்த ஒரு சூழ்நிலையில் ஆடும் இனப்பெருக்கத்துக்கு தயாராக இருக்குது அப்படின்னு அர்த்தம்ங்க. இன்னும் அந்த கொடி உள்ளே போகலை, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டே இருக்கணும். வெற்றிகரமான தாண்டுதலுக்கான ஒரு விஷயமாங்க. பாருங்கள், இந்த முறையை வந்து சரியாக அவன் தாண்டுவான். அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடி நல்லா உள்ளே போயிடும். பாருங்கள், இப்போ வந்து கொடி உள்ளே போயிருச்சு. போனோடனே வந்துட்டான் பார்த்தீங்களா, இந்த குதிரை வந்து 2 காலில் வச்சு ஓங்கி நிற்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இதுதான் வந்து வெற்றிகரமாக அது வந்து உடலுறவு ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமுங்க. அதனுடைய விந்து உள்ளே போயிருச்சு. கண்டிப்பாக நமக்கு வரக்கூடிய குட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோளையில் ஒரு நல்ல பண்புகளுக்கான குட்டி கிடைக்கும் அப்படின்ற நம்புகிறோம். கண்டிப்பாக மோளை இனத்தை வந்து நம்ம பெருக்கணுன்ற ஒரு விஷயத்துக்காக நம்மளும் வந்து சேர்த்துறதெல்லாம் மோளைகளாகவே தான் சேர்த்திட்டு இருக்கோம். பாருங்கள், இப்படி அதனுடைய சிறுநீரகத்தை அடிச்சு அடிச்சு தான் மூக்கு அந்த நேர் வந்து அந்த பழுப்பு நிறமாக வர்றதுக்கு காரணமே அதுதானுங்க.